அண்ணே அண்ணே நம்ம சொல்ல வருதுண்ணே,
நிக்காத நீ வேற.
நீ போட்டுக்கோ. வாமா, ஒரு வட்டம் கட்டி பிடிச்சிக்கிறேம்மா.
நன்றி சொல்றேன்.
இருறா, ஒரு வட்டம் கட்டி பிடிச்சிக்கிறேன், அதுக்கு சரி பண்ணி விட மாட்டேன்ற. என்னைக்காவது ஒரு உள்ளேயாவது கட்டி பிடிச்சிக்கடான்னு சொல்றியாடா? முப்பது ஐம்பது வயசு நாற்பது வயசு கிளைய வந்தா போனேன் கட்டி புடினேன் அப்படி நொட்டி புடினேன்ற. இப்ப இந்த இப்படி குமரி பிள்ளை வந்தா கிட்டத்துல கூட விட மாட்டேன்ற.
கவலைப்படாதண்ணே.
கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்து நிப்பா, காதலத்தான் தோத்து வைப்பா, கவலைப்படாதே.
ஆத்தா மடப்புறத்தா
போடா கோத்தா வாடா.
கருப்பு
கருப்பு பருப்பு எடுக்கிறானே.
நன்றி சொல்லு.
நன்றி.
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தியே
ஏய் ஏய், இந்த புறாடு வலையில ஏட்ட வச்சுக்கிறாங்க.
அதை கௌரவப்படுத்த முடியாம மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அப்படி சொல்ல வர.
மாலை எடுத்தது மாலையும் காது ஓட்டு வாங்கிட்டு வரல, கோயில இருந்து எடுத்து வந்தா நான் பார்த்தேன்.
ஏ ப்ரோ, சிவப்பு சட்டை ப்ரோ, அசிங்கப்படுத்திட்டீங்க ப்ரோ.
நானா?
ஏ ஆமா ஆமாடா,
ஆமா தானே. ஐயோ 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 ஐயோ
அத்தி மூஞ்சூர்ல கை வச்சுட்டானே.
அண்ணே மூஞ்சூர் முண்டு தானே.
ஐயோ, மூந்தூர் முண்டுனாத்தான் நேரம் வேலையை பார்த்துருப்பனே. அது என்னைக்கு படுத்துச்சாடா பொந்த விட்டு வெளியே வரவே மாட்டேங்குது.
நன்றி சொல்றா,
ஏய் என்னடா இதெல்லாம் பெரிய கொடுமை இல்லையா?
நன்றி சொல்லுனே.
ஆத்து தண்ணிக்குள்ள அவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கேன், அதுக்கு கூட துவட்டுறதுக்கு ஒரு துண்டு போடாதவங்களை போய் நன்றி சொல்லணே நன்றி சொல்லணே நன்றி சொல் நன்றி சொல்லணே.
அத்தாச்சிக்கு மூலம்
எங்களுக்கெல்லாம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய இந்த விழா கமிட்டியர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் இங்கே வருகை தந்துள்ள அனைத்து என் ரத்த சொந்தங்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் எங்களை எல்லாம் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடிய என்ன சொல்லணும்,
ஊம்
ஊமுடணுமா?
வெளிநாடு உள்நாடு காவல்துறை இராணுவ அதிகாரிகள் மைச்சட்டு அமைப்பாளர்கள், குறிப்பாக வெளியூர்லேருந்து இவ்வளவு தூக்கத்தை முழித்து தன்னுடைய டூலரை எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்ற உறவுகளுக்கும் நன்றி. யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற மூவருக்கும் நன்றி. பெண்கள் தாய்மார்களுக்கு நன்றி. நூறு நாள் வேலைக்கு நன்றி.
பரவாயில்லப்பா, நான் கூட அதை எப்படி சொல்ல போறேன்னு நினைச்சேன், நீங்க சொல்லி முடிச்சிட்டா உனக்கு நன்றி.
அப்படியா?
வெளிநாடு வாழக்கூடிய அன்பு ரசிக உள்ளங்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இராணுவ வீரர்களுக்கும்
காவல்துறை எங்கே இருக்குன்னு தெரியல வேற உனக்கு.
அவங்கள மட்டும் சொன்னா அது அவங்களுக்கு மட்டும் சொன்னதாக போயிடும். தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி அத்தனை பேர்களுக்கும் என் சார்பாகவும் இந்த மருதமணி அனுப்புங்க மருதமணி அனுப்புங்கன்னு போட்டு நீங்கள் மருதமணி அனுப்புங்கன்னு சொல்ல அவன் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் அனுப்பியா. நாங்கள் எவ்வளவு இது உதிரை கொடுத்து மருதமணி எம்கேஆர் எம்கேஆர் மருதமணின்றதை சேர்த்து பாருங்க, பிரித்து பார்க்காதீங்க. உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்கள் சாமானுக்கு ஒரு கும்பிடு.
நான் தனியாக வீடியோ போட்டுன்னு சொல்லிட்டேன். ஒருத்தர் நிற்கும் போது ஒருத்தர் வர சொல்லாதீங்க, வருவான், வர்ற நேரத்துக்கு வருவான். அதை வந்து பிரிக்க பார்க்காதீங்க, ஒன்று சேருங்க. இவ்வளோ மக்களை ஒன்று சேர்த்து நடத்துறதே ஒரு பெரிய காரணம். இந்த தத்தரக்குடி ஏரியாவில் முதல்ல இருபது வருஷம் நாடகம்னு ஒருத்தர் கூட கூப்பிட்டு நாடகத்துக்கு போகல. இப்போ தம்பி ராதாகிருஷ்ணன் கூட வந்ததுனாலே தான் இவ்வளோ இவ்வளோ மக்களை நான் பார்த்துருக்கேன். எங்களுக்கு பொன்னாடு இல்லையா?
மாலையா மாலை என்ன
சரி, து மா துண்டுதான் எடுக்கல, துண்டுக்காவது ஒரு நூறுரூவா காசை வெட்டுங்க. யாருப்பா அது?
யாருன்னே தெரியலடா. அவரா
யார்கிட்ட தெரியலையா? காசு யார்கிட்ட வாங்குவேன் காலையில்? அவங்க ஆற்றுக்குள்ளே நடந்து விடாம நீ எனக்கு பேசணும், காசு சம்பளத்தை கொடு.
இந்தா அதான் நூறுரூவா வாங்கிக்க, அவ்வளோதான் சம்பளமே. போடா வேணே.
அப்படியெல்லாம் கேட்டா தான் அழுத பிள்ளைதான் பால் குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சும்மா இல்லை நீ போ.
அண்ணே இரநூறுவா இரநூறுவா
அதெல்லாம் நீ உனக்கு போயிடுச்சுன்னா நீ போய் குடிச்சுக்க.
இரநூறுவா வாங்கிட்டேனே. இது என்ன?
அங்கே மட்டும் இரநூறுவா, எனக்கு நூறுரூவாயா?
ஏ இரநூறுவா கொடுத்தது ரொம்ப லாங்கு.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க. எங்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தி விழா கமிட்டியாளர்களுக்கும்.
ஏய் பொன்னாடி என்ற
ஏய் நூறுரூவா துண்டு வாங்க அவ சொல்லிட்டாங்கல்ல, நான் அதுக்குத்தான் பொன்னாடைன்றது. இது பூமாலை பொழந்துட்டியா போ. இன்னும் கொஞ்சம் ஏ எந்திரிச்சு உட்காரு, இது உனக்கு நியாயமா இருக்கடா.
காலை
கம்பி தெரியுது, எந்திரிச்சு உட்காரு. தம்பி தெரியுறான்டா, எந்திரிச்சு உட்காரான்டா. ஒரு புடி பிடிச்சி விடவா? நன்றி, நன்றி, வணக்கம்.
லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
இப்போ தானே டீசல் வாங்கிட்டு வந்தாங்க, ஊற்றிருக்கல.
அப்படி
இருந்தேன்
டீசல் ஊத்தியாச்சா? அப்ப நான் ஓட்டி நான் ஓட்டி விடவா?
சாவி ஏன்ட்ட இருக்கிற அஞ்சுதா, நீ வீட்டில் எப்படி படுப்ப?
மட்டமுலாக்கத்தே.
இதெல்லாம் லவ் பண்ணுறவங்க எல்லாத்தையும் கேட்பாங்கண்ணே.
சரி சரி, கேளு கேளு கேளு.
உங்கள் வீட்டில் சிலிண்டரா கேஸ் எடுப்பா விறகு எடுப்பா?
ஏன்டா வடை சுட போறியா? ஏ லவ் பண்றது இதெல்லாமாடா கேட்ப?
அடே அவங்களுக்கு வேற வார்த்தையே தெரியாதடா, இப்படி தான்டா கேட்கணும். இன்னும் கேட்பேன் பாரு, நீ ஆச்சரியப்படுவேன். சிலிண்டரு பாரத்தா இந்தியனா?
ஆமா, அவர் என்னைக்கு பார்த்து இறக்குவாரு? வெள்ளிக்கிழமை பாரத் வரும், இந்தியன் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வரும். அதை அவருக்கு பார்த்துன்னு இறக்குறதுக்காக சொல்லுமா?
லவ் பண்ணுறது உனக்கு தெரியாதடா.
நல்ல லவ் புடுங்குனீங்க.
உன் மண்டமயிருக்கு என்ன ஓடுவ?
அதை வாதம் கேட்டேன், பரவாயில்ல. நீ வாட்டுக்கு ஐயோ.
போடா. உங்க அம்மா எங்கே இருக்காங்க?
ஏலே, அவங்க அம்மாவை கேட்குற? அவங்க அம்மாட்ட நான் போயிட்டு தானே வந்தேன் நேற்று. ஏ உன்னைய பொண்ணு உன்னைய பொண்ணு கேட்க என் தம்பிக்கு உங்க அம்மாட்ட போய் கேட்டு வந்தேன்னு சொன்னேன்.
அப்போ நீங்கள் எனக்கு மாமா.
ஏ அம்மாட்ட போய் உனக்காக பொண்ணு கேட்டு வந்திருக்கேன்.
ரஞ்சிதா, தினமும் காலையில் உன் வீட்டு வாசப்படியிலேயே படுப்பேன்.
அவன் வாசப்பிள்ளை படுக்கணும், நான் வீட்டுக்குள்ள படுத்துக்கிறேன்.
நீ சாப்பிட்ற சாப்பாட்டை நான் ஊட்டியே விடுவேன்.
நீ ஊட்டி ஊட்டி விடு, நான் தின்றுட்டு போடுற விட்டையா இருந்துக்கிறேன். சொல்றதுக்கே வீசுதா?
சி
கேவல பையன் போடா.
நீ திரிக்கும் போது அப்படியே ஐயோ.
ஏ போடா, ஒரு ரூபா கிடந்தா ஒரு நாள் போல நின்று எடுத்துட்டு போவேன். ரஞ்சிதா லேசா குனிஞ்சுக்கிறியா?
ஆ குடிஞ்சுக்க குடிஞ்சுக்க. அப்பத்தானே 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 நாத்து நடுறதுக்கு தோதா இருக்க முடியா?
உனக்கு ரெண்டு உள்ள தங்கிருச்சுன்னா செமந்துருவேன்.
ஐயோ, நான் இந்த ஆத்துக்குள்ள விழுந்து தெரியாது சாகட்டா ஐயா. ஏ ஆமா, உங்களெல்லாம் நான் பார்த்து பொல பொழைக்கிறது பேசாம செத்து போயிடலாம்.
ஏண்டா ஏ அண்ணே, அஸ்திவாரம் நல்லா இருந்தாத்தான் மூணு மாடி நாலு மாடி எழுப்ப முடியும்.
ஆத்துக்குள்ள மணலை தோண்டிட்டு நானா ஜீவ சமாதி கூட அடைஞ்சிடலாம். அத்தியாரம் புடுங்கணும். ஏ போடா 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 போடா.
என்னடா போடா போடான்ட்டு அங்கனே அழுத்துறியாடா? என்னடா
என்னடா ஏ மாட்ட
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
மாட்ட சொல்ற மாட்ட சொல்ற இடமா அது?
மண்டையை பாரு, அப்படியே கழுத்தெருப்பிய மாதிரியே இருக்கு.
ஏண்டா இன்னும் ஒண்ணு கூட ஆத்த சுத்தம் பண்ணல, அதுக்குள்ள அங்க போய் தேக்கம் கண்டு வைக்க பாக்குறியாடா? இன்னும் ஐயோ ஐயோ, இன்னமும் என் காலம் நேரம் நீ கட்டி பிடிச்ச கட்டி பிடிச்ச நான் பார்த்துக்கிட்டே போறேன்.
ஐயோ நான் எங்கன்னு செய்ய?
எகனையுமே செய்ய மாட்டேன், என்னையும் செய்ய விட மாட்டேன். எகனை செய்ய போறேன், செய்யறதுக்கு இடம் தேடிட்டு தெரியல. ஆத்துக்குள்ள கூட்டு போறியா?
பார்த்து பார்த்து என்னண்ணே பண்ணுவேன்?
பார்த்து பார்த்து
I love you Ranjitha.
I love you என்ன
ஒரு நாளைக்கு வர்றேன்னு.
அப்படி? அப்ப நான் ரெண்டு நாளைக்கு வர்றேன்.
அப்படின்னா காதல் பண்றேன்.
நீ காதுல வந்து நான் மூக்குல பண்றேன்.
நான் தொப்புளு.
நானா? நீ தப்புல ஒண்ணு, நான் கம்புக்குள்ள ஒன்று.
எப்படி தெரியுமா காதல்? அந்த கண்ணுல பால கண்ணம்மா, அதே பாடு.
கண்ணுல பால.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா, மாறாப்பு போட்டு வந்த
அம்மா கண்ணம்மா மானே மானே.
ஏலே. ஏண்டா மொளாவத்தை எல்லாத்தையும் வறுத்து நான் கொடுக்க நீ அரைச்சிட்டு வர்றவனா? நான் தான் புறா லவ்வரு. நீ அரைச்ச மாவு சிந்துனா தள்ளி விடுறவன்.
ஆ நான் தள்ளி விடுறேன், நீங்க அரைங்க அரைங்க.
அரைங்க, நான் சிந்தாம தள்ளி
உன்னை நம்பவே மாட்டேன். கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா
மாறாப்பு போட்டு வந்து
மானே
மத்தார பூவில் வந்து
தேனே தேனே.
அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே ஏ அஞ்சுதமே கண்ணுல பால ஊத்த. மிஸ்டர் கரெக்டாந்தி முண்டை. Hello bro, bro why bro.
பாட்டு நிறுத்தி விட்டா தம்பி.
ஏன்டா நான் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்? சட்டையை ஊத்து போட்டு அங்கே போய் என்னடா சொரிஞ்சுக்கிட்டு இருக்க? என்ன ப்ரோ, என்ன பழக்கம், என்ன பழக்கம்? My bolt நட்டு நீ பைப்புரிஞ்சி
நீ போட்டு நட்டு நான் பானதா இருக்கேன், டைட்டு பண்றேன்.
ஒழுக்கமாறு கொண்டே வருவேன்.
ஐயோ அந்த சட்டையை நான் போடவாடா.
போடா,
என்ன தம்பி, என்ன ஓதம் இறங்கி விட்டது?
என்ன நடுவுல ஒத்த தண்டி இருக்கு?
இன்ன நீ இருந்தா எடுத்து போடுவேன், அதனால தான் உள்ள வச்சிருக்கேன் சேஃப்டியா. ஊத்து குழி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரச பார்த்தா ஒன்னு சுதி ஏறுது.
ஆஹா
அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆ
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சு கன்னத்தில் பாரு என்ன முழுசாகத்தான் பக்கவாரம் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா.
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது ஓ வீரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது. என்னடா செம்பரியங்குட்டி உரிச்சது மாதிரி கிடக்கு. என்னடா
ஆமா ரொம்ப பண்ணாத.
அண்ணே ஓதம் பன்னெண்டு ஆயிடுச்சுண்ணே. என்னது குடிய கெடுத்தே விட்டாடா.
ஏண்டா அது நாடகமா நாடகம் நாடகமா நீக்கிற படமாடா?
ஏய் ஏய் வெயில வச்சுக்கிட்டு என்ன பண்ணக்கூடாது.
ஒரு மயிறு மனம். நீ எதுக்கு அங்கே போற?
ஏய் ரைட் ஆஃப் பண்ணுப்பா.
எதுல என்ன பாட்டு?
தூத்துக்குடி
தூத்துக்குடி
தூ ஆ சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சு கன்னத்தில் பாரு இன்ன முழுசாகத்தான் பக்கவாரும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா ஆ
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது அன்
அன் அன்
என்னடா தீபாவளிக்கு என்ன காப்பு சாத்துற மாதிரி நிற்கிறேன்? அடே மஞ்ச இது சரி வராது, இங்கே வாங்க. உன்னைய நான் விட்டா தானடா. ஏ ஏ உதுத்த முண்டை, அவன் கூட என்ன சேர்க்க?
அவர் வந்து எனக்கு
நாளைக்கு ஒரு குழந்தை இருந்து தங்குச்சுன்னா அவன் உடம்பு பூரா சீக்கு.
அந்த அளவுக்குலாம் இங்கே வந்து
அந்த அளவுக்கு இல்லைன்னா அப்போ ஏன்டா சுருக்கிக்கிட்டு போனேன்? என்ன பாட்டு மறந்து வச்சே? சூடேறு மெதுவாகத்தான் சுகம் ஈடே ரு இம் இத்து இக்கு இரு இம்மு அப்பு. ஆத்தி காத்துல ட்ரில்லு போட்டானே எப்படா அப்படிதான்டா. அட சண்டாலா, அதான்டா வேட்டிக்குள்ள ஓனே விடுறது. சூடேறும் மெதுவாகத்தான் சுகையீடேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, கூட்டம் பூரம் கொஞ்ச நேரத்துல போயிரும்மா.
கண்ணம்மா கண்ணம்மா,
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு சில நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
தாம்பூலந்தா மாத்தாமலை வாய்க்கு வந்து ஏல எதிர்ச்ச மசரா மயிர்மேனே. ஏ இங்க வாடி கதவாளி சக்காலத்தி மாடா.
அவர் சொல்லித்தரேன்.
அவன் அம்மா அவர் எம்ஏ பிஎட் படிச்சிருக்காரு, உங்களுக்கு சொல்லி தரப்படாது. ஊருக்கு போறது வழி தெரியாம சீமக்கருல போய் முட்டிட்டு கிடப்பேன் மயிருமே.
ஏய், நானும் எம்டிஎஸ் படிச்சிருக்கேன். எம்டிஎஸ்.
அந்த பேக்கரியில் டீ சாப்பிட்டு அதை சொல்றான்டா. ஓ மொட்டை நாக்கு பைய. ஏய் வா குச்சிக்காரி மகளே. ராதாவும் உனக்காகத்தான், இந்த ரஞ்சிதாவும் எனக்காகத்தான். கண்ணுல பால டர்ரு பொறுக்குற, கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா நத்திந்து இது நெஞ்சில பால வார்த்ததென்ன ஓ மாமா.
உங்களை பத்தி எனக்கு காதல் வந்து விட்டது.
என்ன வந்தான்னா வராட்டான்னா அவன் தான் எல்லா ஜோலியும் முடிச்சு விட்டா. இல்லை
அவர் ஒண்ணுமே என்னை பண்ணவே இல்லையே.
தடையும் கிடைக்க முடியாத வந்தேன், கடைசியில் அழிச்சு விட்டு போயிட்டேன்.
அவர் டான்ஸு பப்புன்னு ஆடும்போது பார்க்கலையாம், ஆற்றுக்குள்ளே வண்டி விட்டு பதிஞ்சுக்கிருச்சான். போய் ஒரு இருபத்தஞ்சாயிரம் எடுத்துட்டு வா, மறுபடியும் முதல்லேருந்து வாரேன். போயிடுவோம், காசு பத்திரமா. காதலை சொல்லுத்தா நீ வேற நிலச்சிக்கிட்டு தெரியவ.
என்னுடைய காதல் செலவ.
உனக்கு ஒரு கொள்ள கழிச்சவ.
ஏ மாமா உன்னத்தான் நின்னாலாகாதா.
அண்ணன் ஜீவ சமாதி ஆயிடுச்சுண்ணே.
ஏய் இருங்கடா, தள்ளி விட்டதில் மூச்சு போச்சுடா மயிறு.
என்னண்ணே? ஐயோ அண்ணனுக்கு என்னண்ணே ஆச்சு?
வோல்டேஜ் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு ஆண்டனா, நல்லா இருக்கு. ஓ ஸ்க்ரூ, ஒரு ஸ்க்ரூ,
எங்க போன வர்ற?
அது மோட்ரு சுவிட்சு.
ஏ மாமா உன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதா. ஒரு தேக்குல செஞ்சது போல உன் தேகம் அம்மாடி, உன் தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி. ஏ மாமா உன்னத்தான் நின்னாலாகாதான், எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதான். என் மார்பிளே நீ சாயணும், முந்தானையால் நாம் மூடணும், தாய் போலவே தாளாட்டணும், கண்மூடியே நீ தூங்கணும்.
அதுக்குள்ள பிள்ளை வந்துச்சு.
நீ மட்டும் பார்க்கத்தான் நானே ஆளானு, நான் மட்டும் பார்க்கத்தான் நீயும் நீயானு. மாமாவோ கால்பட்டு மண்ணெல்லாம் பொண்ணாச்சு, என்னோட நீ வந்தா நெஞ்செல்லாம் பூவாச்சு. தினராத்திரி நம்படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா, தினராத்திரி நம்படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா உன்னத்தான் நின்னாலாகாதான், எப்பத்தான் கண்ணாலா சொன்னாலாகாதான்.
அண்ணே அண்ணன் நம்ம பாட்டு பாடுச்சுனே கேளுவேன். ஏ மாமா என்னடா பாடல?
ஏ மாமா உன்னத்தான்.
வரி தெரியலன்னா மண்டே மண்டே ஆட்டிக்கிறாரு. குருட்டு கோழி கோதுமத்தோட தின்றது மாதிரி.
தண்ணீரிலே நீராடினான் அங்கேயும் நீ பூளாடுறே, என் பாட்டுக்கு நான் பாடினான் பெண் பாட்டையே நீ பாடுற. கண்ணாலே பார்த்தாலே காயம் உண்டாகும், கையால நீ தொட்டாலே என் தேகம் என்னாகும். காத்தோடு நாத்தாக என் மேலே வீசாத, ஆத்தாடி மாறாப்பு கையால வாங்காத.
ஆத்துல தண்ணி விட்டுட்டா போதும், யாரும் போகாதீங்க.
தினராத்திரி நம்படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா, தினராத்திரி நம்படும் பாட்டு ஒரு பாட்டா
ஹஹா.
ஆஹா.
கேளையா. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதான், எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதான். ஒரு தேக்குல செஞ்சது போல உன் தேகம் அம்மாடி, உன் தோளில் சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதான், எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதான்.
ஆஹா.